இன்றைய டெஸ்ட்டில் போலீஸ் எஸ்ஐ தேர்வுக்கான இம்பார்ட்டண்டான ஜிகே கொஷின்ஸை பார்க்க போகிறோம். இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபஸ்ட் கொஷின், பொறுத்துக. கயத்தாறு, கூடங்குளம், பாபநாசம், எண்ணூர். காற்றாலை மின் உற்பத்தி, அணுமின் நிலையம், நீர்மின் நிலையம், அனல் மின் நிலையம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4. செகண்ட் கொஷின், டைனமோவை கண்டுபிடித்தவர். டைனமோவை கண்டுபிடித்தவர் option C Michael Faraday. Third question, மின்சாரத்தை உருவாக்கும் திறன் கொண்ட மீன் வகை. மின்சாரத்தை உருவாக்கும் திறன் கொண்ட மீன் வகை option D eel. Fourth question, மின் விளக்கை கண்டுபிடித்தவர். மின் விளக்கை கண்டுபிடித்தவர் option D Thomas Alva Edison. Fifth question, கீழ்கண்டவற்றுள் எது நற்கடத்தி? கீழ்கண்டவற்றுள் எது நற்கடத்தி? ஆப்ஷன் ஏ வெள்ளி. சிக்ஸ்த் கொஷின், இந்தியாவில் மின்சாரம் பயன்பாட்டிற்கு வந்த ஆண்டு. இந்தியாவில் மின்சாரம் பயன்பாட்டிற்கு வந்த ஆண்டு ஆப்ஷன் ஏ 1899. செவன்த் கொஷின், மின் கடத்துத்திறன் டேஸ் என்ற வடிவில் குறிப்பிடப்படுகிறது. மின் கடத்துத்திறன் டேஸ் என்ற வடிவில் குறிக்கப்படுகிறது. Option A sigma. Eighth question, aluminium மின்தடை எண் 20 டிகிரி செல்சியஸில். அலுமினியம் மின்தடை எண் 20 டிகிரி செல்சியஸில் ஆப்ஷன் டி 2.82 × 10⁻-8. நைன்த் கொஷின், முதன்மை மின்கலனுக்கான சரியான எடுத்துக்காட்டு. முதன்மை மின்கலனுக்கான சரியான எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி டார்ச் விளக்கு. டென்த் கொஷின், முதன்மை மின்கலனான உலர் மின்கலனில் மின்பகுளியாக செயல்படுவது. முதன்மை மின்கலனான உலர் மின்கலனில் மின்பகுளியாக செயல்படுவது option D ammonium chloride. 11th question, dash என்பது ஆனோடு மற்றும் கேத்தோடுடன் வேதிவினை புரியும். டேஸ் என்பது ஆனோடு மற்றும் கேத்தோடுடன் வேதிவினை புரியும். ஆப்ஷன் பி மின்பகு திரவம். 12th question, விலங்கு மின்சாரத்தை கண்டுபிடித்தவர். விலங்கு மின்சாரத்தை கண்டுபிடித்தவர் ஆப்ஷன் ஏ லூயி கால்வானி. 13, நவீன மின்கலன் கண்டுபிடிப்பிற்கு காரணமானவர். நவீன மின்கலன் கண்டுபிடிப்பிற்கு காரணமானவர் ஆப்ஷன் டி அலெக்சாண்ட்ரோ வோல்டா. 14, போதுமான கட்டுரா எலக்ட்ரான்களை பெறாத பொருட்கள் எவ்வாறு அழைக்கப்படும்? போதுமான கட்டுரா எலக்ட்ரான்களை பெறாத பொருட்கள் எவ்வாறு அழைக்கப்படும்? ஆப்ஷன் சி காப்பான்கள்.
15. மின்காந்த கொள்கையை கூறியவர். மின்காந்த கொள்கையை கூறியவர் ஆப்ஷன் டி மாக்ஸ்வெல். 16. இயற்கை மற்றும் சோதனை தத்துவம், அதாவது நேச்சுரல் அண்ட் எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலாசபி என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் டி ரிச்சர்ட் பார்கர். 17. மரபு மின்னோட்டம் எலக்ட்ரான்களின் ஓட்டத்திற்கு டேஸில் அமையும். மரபு மின்னோட்டம் எலக்ட்ரான்களின் ஓட்டத்திற்கு டேஸில் அமையும். ஆப்ஷன் ஏ எதிர் திசையில். 18. மிக குறைந்த மின் தடையை கொண்டுள்ள மின்கடத்தி. மிக குறைந்த மின் தடையை கொண்டுள்ள மின்கடத்தி ஆப்ஷன் சி தாமிரம். 19. வெல்டிங் செய்ய பயன்படுத்துகின்ற மின்சுற்று. வெல்டிங் செய்ய பயன்படுகின்ற மின்சுற்று ஆப்ஷன் பி குறுக்கு மின்சுற்று. 20. மின் துகள்களை பற்றிய கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியானது எது? வாக்கியம் 1. பொருள்கள் ஒன்றை ஒன்று விலக்குவதற்கு அல்லது ஈர்ப்பதற்கு காரணமான அடிப்படை பண்பை பெற்றிருக்கும். வாக்கியம் 2. மின் துகள்களை ஆக்கவோ அல்லது அழிக்கவோ இயலாது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 மற்றும் 2 சரி. 21. எபோனைட் தண்டு, அதாவது ரப்பர் தண்டு ஒன்றை எடுத்து அதனை விலங்கு ரோமம் அல்லது கம்பளியால் தேய்க்கும் பொழுது கம்பளியில் ஏற்படும் மின்னோட்டம். எபோனைட் தண்டு அல்லது ரப்பர் தண்டு ஒன்றை எடுத்து அதனை விலங்கு ரோமம் அல்லது கம்பளியால் தேய்க்கும் பொழுது கம்பளியில் ஏற்படும் மின்னோட்டம் ஆப்ஷன் ஏ நேர் மின்னோட்டம். 22. பொருளொன்றில் மின்துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படும் அறிவியல் கருவி. பொருளொன்றில் மின்துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படும் அறிவியல் கருவி ஆப்ஷன் சி நிலைமின்காட்டி. 23. ஒரு மின்னலின் மூலமாக ஏற்படும் குறைந்தபட்ச வெப்பநிலை. ஒரு மின்னலின் மூலமாக ஏற்படும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஆப்ஷன் டி 30,000 டிகிரி செல்சியஸ். 24. பக்க இணைப்பில் உள்ள 3 மின்தேக்கிகளின் மின்தேக்கு திறன். பக்க இணைப்பில் உள்ள 3 மின்தேக்கிகளின் மின்தேக்கு திறன் option B C equal to C1 plus C2 plus C3. 25. மின் உருகி டேஸ் கலந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்படுகிறது. மின் உருகி டேஸ் கலந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ வெள்ளியம் மற்றும் காரியம்.
26. அணுநிறை அலகு மாறிலியின் மதிப்பு. அணுநிறை அலகு மாறிலியின் மதிப்பு ஆப்ஷன் டி 1.66 × 10⁻²৭ கிலோகிராம். 27. மின்னியக்கு விசையின் எஸ்ஐ அலகு. மின்னியக்கு விசையின் எஸ்ஐ அலகு option B joule by coulomb. 28. மின்னாற்பகுப்பின் பொழுது நேர்மின்வாயை பெற்றிருப்பது. மின்னாற்பகுப்பின் பொழுது நேர்மின்வாயை பெற்றிருப்பது ஆப்ஷன் சி ஆனோடு. 29. மாறுதிசை மின்னோட்டத்தை நேர்திசை மின்னோட்டமாக மாற்ற தேவைப்படும் கருவி. மாறுதிசை மின்னோட்டத்தை நேர்திசை மின்னோட்டமாக மாற்ற தேவைப்படும் கருவி ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. திருத்தி, மின்கல திருத்தி, இணக்கி. 30. நேர்திசை மின்னோட்டத்தின் நன்மைகளில் தவறானது. நேர்திசை மின்னோட்டத்தின் நன்மைகளில் தவறானது ஆப்ஷன் டி மின்காந்த தூண்டல். 31. மின்னழுத்த வேறுபாடு, மின்னோட்டம் மற்றும் மின்தடை ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பை கண்டறிந்தவர். மின்னழுத்த வேறுபாடு, மின்னோட்டம் மற்றும் மின்தடை ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பை கண்டறிந்தவர் option A George Simon Ohm. 32. இந்தியாவில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மாறு மின்னோட்டத்தின் மின்னழுத்தம் மற்றும் அதிர்வெண் முறையே. இந்தியாவில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மாறு மின்னோட்டத்தின் மின்னழுத்தம் மற்றும் அதிர்வெண் முறையே ஆப்ஷன் ஏ 220 வோல்ட் மற்றும் 50 ஹெர்ட்ஸ். 33. உலர்ந்த நிலையில் மனித உடலின் மின்தடை ஏறக்குறைய. உலர்ந்த நிலையில் மனித உடலின் மின்தடை ஏறக்குறைய ஆப்ஷன் பி 1,00,000 ஓம். 34. மின்னோட்டத்தின் அளவை தேர்ந்தெடுக்க பயன்படுவது. மின்னோட்டத்தின் அளவை தேர்ந்தெடுக்க பயன்படுவது ஆப்ஷன் பி மின்தடை மாற்றி. 35. ஒரு ஓம் என்பது. ஒரு ஓம் என்பது ஆப்ஷன் டி 1 வோல்ட் பை 1 ஆம்பியர். 36. மின்சாரத்தை கடத்தாத பொருட்களுக்கு எடுத்துக்காட்டு. மின்சாரத்தை கடத்தாத பொருள்களுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ கண்ணாடி, பி மரக்கட்டை, சி ரப்பர், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 37. மின்னோட்டத்தின் திசையை கண்டறிய பயன்படுவது. மின்னோட்டத்தின் திசையை கண்டறிய பயன்படுவது ஆப்ஷன் சி கால்வனோமீட்டர். 38. கண்ணாடியின் மின்தடை எண். கண்ணாடியின் மின்தடை எண் ஆப்ஷன் டி 10⁻¹⁰ முதல் 10⁻¹⁴ வரை. 39. ஒரு கிலோவாட் மணி என்பது. ஒரு கிலோவாட் மணி என்பது ஆப்ஷன் பி 3.6 × 10⁶ ஜூல்.
40. சிவப்பு, பச்சை, மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு வண்ணங்களை உமிழக்கூடிய LED பல்புகள் டேஸ் போன்ற வேதிச் சேர்மங்களை பயன்படுத்தி உருவாக்கப்படுகிறது. சிவப்பு, பச்சை, மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு வண்ணங்களை உமிழக்கூடிய LED பல்புகள் டேஸ் போன்ற வேதிச் சேர்மங்களை பயன்படுத்தி உருவாக்கப்படுகிறது. ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி சரி, அதாவது helium arsenide, helium phosphide. 41. LEDயின் விரிவாக்கம். LEDயின் விரிவாக்கம் option C light emitting diode. 42. முதன்மை நிறங்கள் என்பது. முதன்மை நிறங்கள் என்பது ஆப்ஷன் ஏ சிவப்பு, நீலம், பச்சை. 43. 4 இணைத்திறன் கொண்ட சிலிக்கான் ஜெர்மானியத்துடன் போரான், அலுமினியம் போன்றவற்றோடு 5 இணைதிறன் கொண்ட பாஸ்பரஸை சேர்த்தால் கிடைப்பது. 4 இணைதிறன் கொண்ட சிலிக்கான் ஜெர்மானியத்துடன் போரான், அலுமினியம் போன்றவற்றோடு 5 இணைதிறன் கொண்ட பாஸ்பரஸை சேர்த்தால் கிடைப்பது ஆப்ஷன் ஏ பி வகை குறைக்கடத்தி. 44. வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின்சுற்று. வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின்சுற்று ஆப்ஷன் பி ஏ சி. 45. முதன்மை மின்கலத்திற்கு எடுத்துக்காட்டு. முதன்மை மின்கலத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ உலர் மின்கலன். 46. கூற்று: மின்கலத்தோடு இருக்கும் ஒரு சிறிய மின்சுற்றில் மின்கலத்தின் நேர்மின்வாய் பெரும மின்னழுத்தத்தில் இருக்கும். காரணம், உயர் மின்னழுத்த புள்ளியை நோக்கி மின்னோட்டம் பாய்ந்து செல்லும். சரியான விடை ஆப்ஷன் ஏ கூற்று சரியானது, ஆனால் காரணம் சரியன்று. 47. வாக்கியம் 1. துணை மின்கலனிற்குள் நடைபெறும் வேதிவினை ஒரு மீளா வினையாகும். வாக்கியம் 2. துணை மின்கலன் மொபைல் தொலைபேசிகள், கேமராக்கள், கணினிகள் மற்றும் அவசர விளக்குகள் போன்ற சாதனங்களை இயக்க பயன்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் 1 மற்றும் வாக்கியம் 2 மட்டும் சரி. வாக்கியம் 2 மட்டும் சரி. 48. மின்கடத்தா பொருள் அல்லது அரிதிற் கடத்திகளுக்கு எடுத்துக்காட்டு. மின்கடத்தா பொருள் அல்லது அரிதிற் கடத்திகளுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி ரப்பர். 49. அணுக்கரு உலையில் பயன்படுத்தப்படும் பிளவுறு பொருட்கள். அணுக்கரு உலையில் பயன்படுத்தப்படும் பிளவுறு பொருட்கள் ஏ U 235, BU 239, U 233. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 50. மின்சாரத்தை நன்கு கடத்தக்கூடிய அலோகம். மின்சாரத்தை நன்கு கடத்தக்கூடிய அலோகம் ஆப்ஷன் ஏ கிராஃபைட்.